மீன் விற்றாங்க. என் மகன் வாங்கி கிராமத்து முறையில் மீன் குழம்பு என் மகன் வைக்க போகிறேன், வாங்க சாப்பிடு. என்ன பத்த சாமி அம்மா மீன் குழம்பு தலையை கிள்ளி பிடித்தான் சேர்க்கணும். மீன் ஆ தலை இருந்தால் நல்லா இருக்காது.
மீனை வந்து தலை ஆ
கிள்ளுனாத்தான், இல்லாட்டி நறுக்கு நறுக்குன்னு நல்லாவே இருக்க மாட்டாங்க. குழம்பு போட மாட்டோம். வேணும் உப்பு போட்டால் விரைச்சிக்கணும், நல்லா இருக்கும்.
உப்பு போட்டால் வெரச்சிக்கிட்டு நல்லா இருக்கும்.
நல்லா வரைச்சிக்க.
ஆ நல்லா இருக்கும், நல்லா வரைச்சிக்கணும். உப்பு போட்டு தான் நாங்கள் அலசுவோம்.
ஆ.
உப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும். மீன் நல்லா கெட்டியாக வந்துடும்.
ம்.
இப்போ என்ன பண்ணுற?
மீன் வளர்த்துறேன்.
மீன் உலசுறியா?
ஆமாம்.
உட்காந்து அலசுமா.
ஆ உட்கார முடியாது.
இந்த மாதிரி நல்லா உலசனேம்மா.
ஆ
இந்த மாதிரி உலசினா தான் இங்கே பாருங்கள் வலுவழுப்பு தன்மையெல்லாம் போகும். அந்த பாருங்க கருப்பு கலரில் பாருங்க வந்துக்கிட்டு இருக்காருங்க.
ஆ இந்த பாருங்க கருப்பு கலரில் கல் உப்பு போட்டோடனே நல்லா அது வேற ஊரா இந்த பாருங்க வந்துருச்சு.
வெள்ளை வெள்ளேன்னு வெள்ளி காசு மாதிரி இருக்கு பாருங்க மீன்.
ஆ ஆமாம்
நான் ஒரு முறைக்கு அம்மா வந்து அஞ்சு முறை வந்து அலசிட்டாங்க பாருங்க.
ஆமாம்
இந்த மாதிரி மீனை வந்து நல்லா அலசிக்கணும். என்னத்தா?
ஆமாம் ஆமாம்.